ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் என்னதான் கார்த்திகை விளக்கு தினந்தோறும் ஏற்றினாலும் இன்று, நாளை, நாளை மறுநாள் ஏற்றக்கூடிய தீபத்துக்கு அதிசிறப்பானது, பலன்கள் இரட்டிப்பானதுங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமையும் பரணி நட்சத்திரமும் பிரதோஷமும் சேர்ந்து வர்ற சக்தி உடைய இந்த நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு சிவன் கோவிலுக்கு போங்க. தீபம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏற்றுங்க. இல்லை தீபம் ஏற்றுறதுக்கான திரி, நல்லெண்ணெய், அகல் உங்களால் எது முடியுமோ வாங்கி கொடுங்கங்க. இன்று ஏற்றக்கூடிய தீபத்தினால நம்ம எப்பேற்பட்ட கடனாளியாக இருந்தாலும் நம்ம கடன் படிப்படியாக அடைக்க வழி பிறக்கும். அதேமாரி நோய் அகலும். செவ்வாய் தோஷத்தால் அவதிப்பட்டுட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே செவ்வாயினுடைய கெடுபலன்கள் குறையும். முன்னோர்கள் சாபம் நீங்கி, பித்ருக்கள் சாபம் நீங்கி நல்வழி பிறக்கும். ஒரு சில பேருக்கு என்னதான் வரம் பார்த்தாலும் வசதி வாய்ப்பு இருந்தாலும் திருமணம் நடக்காம கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அதேமாரி குழந்தை பேர் இல்லாமல் வேலை வாய்ப்பு இல்லாமல் கஷ்டப்படுறவங்க எல்லாருமே இன்னைக்கு போய் உங்கள் பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலுங்க, அது முருகன் கோவில், விநாயகர் கோவில், இல்லை அம்மன் கோவில், எதுவாக இருந்தாலுங்க தீபம், நல்லெண்ணெய் தீபம் முடிஞ்ச அளவுக்கு ஏற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் எந்த தடைகள் இருந்தாலும் இன்றோட அகலும். நம்பிக்கையோட இந்த வருஷம் நீங்கள் ஏற்றி பாருங்க. கூடிய விரைவில் நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல